காசி பணம் தேக்க புள்ள காலெடுத்து போறவழி லேசில வந்துடாத வெள்ளம்மா, நம்ம நேச்சரெல்லாம் புழைச்சி போகும் புள்ளம்மா.
ஹாய், நாங்கள் இப்போ கிழக்கு இலங்கையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு பிரதேசத்துக்கு வந்திருக்கின்றோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த ஏறாவூர் ஓட்டமாவடி ஒரு கலைக்கு பிரபலமான ஒரு இடம். ஓட்டமாவடி பிரதேசத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். அப்போ அங்கே இந்த கலைஞர்களை நாங்கள் ஏற்கனவே நீங்கள் பார்த்து பரிச்சயமான முகங்கள். அதே போல் இவங்க பாடப்போகிற பாடலும் கூட கொஞ்சம் பிரபலமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் இருந்து இந்த பாடல் எல்லோருக்குமே கேட்ட ஒரு பாடல். ஆனால் வழக்கொழிந்து நான் நினைக்கின்றேன் நாற்பது வருடங்களின் பின்னர் இப்பொழுது உயிரூட்டம் பெற்றிருக்கின்றது. என்ன விஷயம்னு சொன்னால், வெள்ளம்மாங்கிற ஒரு பொம்பளை வெளிநாட்டுக்கு போகிறா, வீட்டில் இருக்கிற கஷ்டத்துக்காக, வறுமைக்காக. அந்த பொம்பளை வெளிநாட்டில் போய் படுற கஷ்டங்களை இவங்க பாடலாக பாடுறாங்க. அதுதான் கதை. ரைட். இப்போ நீங்கள் வச்சிட்டு இருக்கிற இந்த இன்ஸ்ட்ருமெண்ட், இந்த கருவிக்கு என்ன பேர்?
மெட்லின் மெட்லின் மெல்லின்.
மெல்லி. ஆ, மெல்லின். ரைட். இதை எப்போ வாங்குனீங்க?
இது என்னுடைய தாய் எட்டு வயதுல பதினோரு ரூபாய் இருபத்தஞ்சு சென்ட் வாங்கி தந்தாங்க.
இப்போ எத்தனை வயசு பார்த்தீங்களா?
அறுபத்தி மூணு.
கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த கருவியை வச்சு அவர் அவரோட திறமையில வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. இவர் எங்கட சித்திக் பாவா, இந்த ஓட்டமாவடியில் ஒரு பிரபலமான கலைஞர். அதே போல் இங்கே தபிலா வாசிக்கிறது வந்து எங்கட அகமட் நானா. அதே போல் இவர் வந்து எங்கட ஜுனைத் மாமா. இவங்க எல்லாரும் சேர்ந்து, இது இவங்க மூணு பேர் மாத்திரம் இல்லை, இன்னும் ஏராளமானவங்க இருக்கிறாங்க. இவங்க மூணு பேரையும் தான் நாங்கள் இன்னைக்கு பிடிச்சிருக்கிறோம். சரி, நாங்கள் இந்த வெள்ளம்மா வெளிநாட்டுக்கு போனால் அவப்படுற கஷ்டம் நாங்கள் பாடி காட்டுவோமா? ரைட்.
கட்ட புள்ள குட்ட புள்ள கரச மணி போட்ட புள்ள நாக்குச்சி வந்த புள்ள வெள்ளம்மா, நீ சோக்கான சோடி தாண்டி புள்ளம்மா. இல்லடி வெள்ளம்மா உன் கண்ணில தள்ளி எரழுது போராய் நீ செவ்வக செல்லு, நீ முன்னால போகலாம் பின்னாலே வாரே. கட்ட புள்ள குட்ட புள்ள கரசமணி போட்ட புள்ள நாக்கு வந்த புள்ள வெள்ளம்மா, நீ சோகான சோடி தாண்டி புள்ளம்மா.
காட்டி பணம் சேர்க்க புள்ள காலெடுத்து போறவனி, காட்டி பணம் சேர்க்க புள்ள காலெடுத்து போறவனி, லேசில வந்துடாத வெள்ளம்மா, நம்ம நேச்சரெல்லாம் புழைச்சி போகும் புள்ளம்மா. இல்லடி வெள்ளம்மா உன் கண்ணில தள்ளி என்னழுது போராய் நீ செம்பக செல்லு, முன்னால போகலாம் பின்னாலே வாரே. குமரநாம கரசை கெடும் கேட்பதெல்லாம் கொடுத்திடணும், குமரநாம கரசை கெடும் கேட்பதெல்லாம் கொடுத்திடணும். வாங்கி வாங்கி அனுப்பி வை வெள்ளம்மா, நான் வகை வகையா சேர்த்து வைப்பேன் புள்ளம்மா. இல்லடி வெள்ளம்மா உன் கண்ணில தள்ளி என்னழுது போராய் நீ செம்பக செல்லு. பொட்டி மட்டும் பத்திரடி பொறுமையாக பார்த்து கடி, பொட்டி மட்டும் பத்திரடி பொறுமையாக பார்த்து கடி, பட்டி பறித்தவனி வெள்ளம்மா, உன் பழக்கத்தையே மாத்தி கடி புள்ளம்மா. இல்லடி வெள்ளம்மா உன் கண்ணில தள்ளி என்னழுது போராய் நீ செம்பக செல்லு. ஓடிக்கிற மோத்தல் ஒன்றும் ஒழுங்கான கூட வரண்டும், ஓடிக்குல மோத்தல் ஒன்றும் ஒழுங்கான கூட வரண்டும், வெளிநாட்டு சிரட்ட ரெண்டும் வெள்ளம்மா, வெளிநாட்டு சிரட்ட ரெண்டும் வெள்ளம்மா, நீ மறந்துக்காம வாங்கி கடி புள்ளம்மா. இல்லடி வெள்ளம்மா உன் கண்ணில தள்ளி எழுது போராய் நீ செம்பக செல்லு.
வெகிரண்டு ரசிகட்டோடும் சேவும் மிசின் சிறுவால் துளி. வெகிரண்டு ரசிகட்டோடும் சேவும் மிசின் சிறுவால் துளி. ஹாஜியார் லேஞ்சு முன்று வெள்ளம்மா, ஹாஜியார் லேஞ்சு முன்று வெள்ளம்மா, இனி கணக்கவானா தொப்பி மட்டும் புள்ளம்மா. இல்லடி வெள்ளம்மா உன் கண்ணில தண்ணி எரழுது போராய் நீ செம்பக செல்லு. முன்னால போகலாம் பின்னாலே வாரே. கட்ட புள்ள குட்ட புள்ள கரசமணி போட்ட புள்ள நாக்கிஜி வந்த புள்ள வெள்ளம்மா, நீ சோக்கான சோடி தாண்டி புள்ளம்மா.
இப்படி உள்நாட்டுல பொதுவா இந்தியாவில தான் இப்படியான கலைஞர்களை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்படி கிழக்கிழங்கையில நீங்க இப்படி அரிதான கலைஞர்களை நாங்க பார்க்கலாம். அதுல அந்த காலத்து பண்பாடுகள், ஆஹ் சாதாரணமா இந்த ஓடிக்ளோன், அதை அந்த சேவ் பண்ற மெஷின், இதெல்லாம் இந்த காலத்துல பாவனையில இல்லாத விஷயங்கள். ஆனா அந்த காலத்துல இருந்த கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்களுக்கு முன்னால இருந்த அந்த விஷயங்களை ஞாபகப்படுத்துற மாதிரி இந்த பாடல் இருக்குது. சரி, இப்படி நல்ல நல்ல பாடல்கள் எல்லாம், சமூகத்தை சீர்திருத்துற பாடல்கள் எல்லாம் எங்கட இந்த சித்திக் பாவா, அதே போல எங்கட அகமட் நானா, எங்கட ஜுனைத் மாமா எல்லாரும் சேர்ந்து இந்த ஊருக்கு மாத்திரம் இல்லை முழு இலங்கைக்கும் ஆஹ் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்படியான கலைஞர்கள் உள்ளூர்கள்ல இருந்து வெளியாகணும். உண்மையிலே இந்த கலை வடிவம் வில்லு பாட்டு, இங்க ஒரு வில் இல்லை, ஆனாலும் கூட அடுத்த கருவிகள் எல்லாம் பயன்படுத்தி இங்க நல்ல உங்க எல்லாரையும் ஆஹ் சந்தோஷப்படுத்தினாங்க. சுவாரஸ்யமா இருந்துச்சு கேட்கறதுக்கு, பார்க்கறதுக்கு. ஸோ இப்படியான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து உங்களுக்கு வழங்குறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். கலந்தர் காக்கா, நீங்க இல்ல வெள்ளம்மா, சரியா? இப்படியான கேரக்டர் இந்த சமூகத்துல உருவாயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இவர் அந்த பாட்டோட நோக்கம்.
நோக்கம்
அப்ப எங்களோட சித்திக் பாவா அவங்கள்ட்ட இன்னும் நிறைய பாட்டுகள் இருக்குது. அடுத்தடுத்த கட்டங்கள்ல நாங்க பார்க்கலாம். சரி, எல்லாருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். டாட்டா ஒன்னா சேர்ந்து.
எல்லாரும் டாட்டா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.